ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். கீழடி மண்ணில் மறைந்திருந்த நகரம் சித்திரம். எழுதியவர் ஏ ஆர் விஜயசங்கர்.
கீழடி அகழ்வாராய்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் முன் அந்த ஆய்வுக்கு காரணமான இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தை பற்றியும் தமிழ்நாடு தொல்பொருள் ஆய்வு மையத்தை பற்றியும் தெரிந்து கொள்வோம். முதலில் வருவது இந்திய தொல்பொருள் ஆய்வு மையம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகால வரலாற்றை கொண்ட இந்தியா பண்டைய நாகரிகங்கள், கட்டிடக்கலை அற்புதங்கள் மற்றும் கலாச்சார மரபுகளின் புதையலாகும். இந்த பரந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து புரிந்து கொள்ளும் பணி பெரும்பாலும் ஏஎஸ்ஐ என்று அழைக்கப்படுகின்ற ஆய்வு மையத்தை சார்ந்தது.
இது இந்தியாவின் வரலாற்று நினைவுச் சின்னங்கள் மற்றும் தளங்களின் தொல்பொருள் ஆராய்ச்சி பாதுகாப்பிற்கு பொறுப்பான முதன்மை அமைப்பாகும். பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் போது ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்றில் நிறுவப்பட்ட ஏஎஸ்ஐ இந்தியாவின் கடந்த காலத்தை அதன் நிகழ்காலத்துடன் இணைக்கும் ஒரு முக்கிய நிறுவனமாக வளர்ந்துள்ளது. எதிர்கால சந்ததியினருக்கு அதன் கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்கிறது.
இந்திய தொல்பொருட்களில் ஆழ்ந்த ஆர்வமுள்ள பிரிட்டிஷ் இராணுவ பொறியாளரான அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்பவரால் ஏஎஸ்ஐ நிறுவப்பட்டது. இந்திய தொல்பொருளியல் தந்தை என்று குறிப்பிடப்படும் கன்னிங்ஹாம் அவர்களின் முயற்சிகள் இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை ஆவணப்படுத்தி பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தால் தூண்டப்பட்டன. அவற்றில் பல புறக்கணிப்பு அல்லது கொள்ளை காரணமாக சீரழிந்து கொண்டிருந்தன. இந்தியாவின் தொல்பொருள் செல்வத்தின் முறையான ஆய்வுகள், அகழ்வாராய்ச்சிகள் மற்றும் ஆய்வுகளை நடத்துவதற்காக இந்த அமைப்பு பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டது. இதன் ஆரம்பகால கவனம் சாஞ்சி, தக்ஷசீலா மற்றும் போத்கயா போன்ற இடங்களில் இருந்தது. இது இந்தியாவின் பௌத்த பாரம்பரியம் மற்றும் பண்டைய நகர்ப்புற குடியிருப்புகளை பற்றி நமக்கு வெளிப்படுத்துகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்திற்கு பிறகு புதிதாக இறையாண்மை கொண்ட தேசத்திற்கு சேவை செய்ய ஏஎஸ்ஐ மறுசீரமைக்கப்பட்டது. இது கலாச்சார அமைச்சகத்தின் இணைக்கப்பட்ட அலுவலகமாக மாறியது. அகழ்வாராய்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான நினைவுச் சின்னங்கள் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் இடங்களின் பராமரிப்பையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டது.
இன்று ஏஎஸ்ஐ தாஜ்மஹால், குதுப் மினார் மற்றும் அஜந்தா எல்லோரா குகைகள் போன்ற யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடங்கள் உட்பட மூவாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னங்களை மேற்பார்வையிடுகிறது. இந்தியாவின் தொல்பொருள் பாரம்பரியத்தை ஆராய்வது, அகழ்வாராய்ச்சி செய்வது மற்றும் பாதுகாப்பது ஏஎஸ்ஐயின் முதன்மையான பணியாகும். அதன் பொறுப்புகள் பரந்தவை மற்றும் பன்முகத்தன்மை கொண்டவை. உலகின் பழமையான நகர்ப்புற கலாச்சாரங்களில் ஒன்றான சிந்து சமவெளி நாகரிகத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் ஹரப்பாவில் உள்ள தோலாவிரா மற்றும் லோதல் போன்ற மறைக்கப்பட்ட வரலாறுகளை வெளிக்கொணர இந்த அமைப்பு ஆய்வுகள் மற்றும் அகழ்வாராய்ச்சிகளை செய்து நினைவுச் சின்னங்களை பராமரித்து மீட்டெடுக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டின் பண்டைய நினைவுச் சின்னங்கள் மற்றும் தொல்பொருள் தளங்கள் மற்றும் எச்சங்கள் சட்டத்தின் கீழ் தொல்பொருள் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் ஏஎஸ்ஐ பொறுப்பாகும். இந்த சட்டம் நினைவுச் சின்னங்களை சுற்றியுள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை நியமிக்கவும், ஆக்கிரமிப்புகள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை தடுக்கவும் ஏஎஸ்ஐக்கு அதிகாரம் அளிக்கிறது.
கூடுதலாக ஏஎஸ்ஐ ஆராய்ச்சியை மக்களுக்கு வெளியிடுகிறது. அதனுடன் அருங்காட்சியகங்களை பராமரிக்கிறது. மேலும் இந்தியாவின் பாரம்பரியத்தை பற்றி பொதுமக்களுக்கு கற்பிக்கிறது. இது இந்திய குடிமக்களிடையே பெருமை மற்றும் உரிமை உணர்வை வளர்க்கிறது. இந்திய தொல்லியல் மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பில் ஏஎஸ்ஐயின் சாதனைகள் என்னவென்றால், மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா போன்ற இடங்களில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் பண்டைய இந்தியாவின் நகர்ப்புற திட்டமிடல், வர்த்தகம் மற்றும் சமூக கட்டமைப்புகள் பற்றிய முக்கியமான நுண்ணறிவுகளை நமக்கு வழங்கியுள்ளன.
பேரரசர் அசோகரின் பாறை கல்வெட்டுகள் புத்த மதத்தின் பரவலையும் அசோகரின் ஆட்சி மற்றும் இரக்க தத்துவத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளன. ஏஎஸ்ஐ செங்கோட்டை மற்றும் ஹுமாயூனின் கல்லறை போன்ற கட்டமைப்புகளை மீட்டெடுத்துள்ளது. மேலும் இந்த அமைப்பு பாரம்பரிய நுட்பங்களை நவீன தொழில்நுட்பத்துடன் கலக்கிறது. அதன் முயற்சிகள் இந்த இடங்களை பாதுகாத்தது மட்டுமல்லாமல் கலாச்சார சுற்றுலாவையும் மேம்படுத்தியுள்ளன. இதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு வழங்கப்படுகிறது. இந்தியாவில் ஏராளமான முக்கிய இடங்களுக்கு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய அந்தஸ்தை பெறுவதில் ஏஎஸ்ஐயின் பங்கு நாட்டில் உலகளாவிய அங்கீகாரத்தை கொண்டு வந்துள்ளது. அதன் வெற்றிகள் இருந்த போதிலும் ஏஎஸ்ஐ ஏராளமான சவால்களை எதிர்கொள்கிறது.
காலத்தின் அழுத்தங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவின் கீழ் இடிந்து விழுகின்றன. தாஜ்மஹாலைச் சுற்றியுள்ள சர்ச்சைகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களுக்கு அருகிலுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களில் காணப்படுவது போல் ஆக்கிரமிப்பு மற்றும் நகரமயமாக்கல் போன்றவற்றால் நிலையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகின்றன. சில சந்தர்ப்பங்களில் அதன் பாதுகாப்பு முறைகள் விவாதத்தை தூண்டியுள்ளன. மறுசீரமைப்பில் பயன்படுத்தப்படும் நவீன பொருட்கள் அசல் கட்டமைப்புகளை சேதப்படுத்தும் என்று நிபுணர்கள் வாதிடுகின்றனர்.
மேலும் இந்தியாவின் கலாச்சார கலைப்பொருட்களை கொள்ளையடிக்கும் ஒரு தொடர்ச்சியான பிரச்சனையான பழங்கால பொருட்களை சட்டவிரோதமாக கடத்துவதை தடுக்க இந்த அமைப்பு போராடுகிறது. இந்த சவால்களை எதிர்கொள்ள ஏஎஸ்ஐ காலத்திற்கு ஏற்ப உருவாக வேண்டும். அதிகரித்த அரசு நிதி, பொது தனியார் கூட்டாண்மை மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு ஆகியவை விரிவான பாதுகாப்பு முயற்சிகளுக்கு தேவையான வளங்களை வழங்கக்கூடும். தள கண்காணிப்பு மற்றும் மறுசீரமைப்பு கூட்டு முயற்சிகளுக்கு த்ரீ டி மேப்பிங், ட்ரோன்கள் மற்றும் ஏஐ போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் சவால்களை எதிர்கொள்ளலாம். அடுத்து நாம் தமிழ்நாடு தொல்லியல் துறை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். தமிழ்நாடு இந்தியாவின் தொன்மையான நாகரிகங்களை சுமந்து நிற்கும் ஒரு முக்கிய மாநிலமாகும்.
இங்கு பல்வேறு பண்டைய சின்னங்கள், கோவில்கள், கல்வெட்டுகள் மற்றும் மனித குடியேற்றத்தின் சுவடுகள் காணப்படுகின்றன. இவற்றை ஆராய்ந்து பாதுகாத்து வரலாற்று பின்னணியை வெளிக்கொணரும் மிக முக்கியமான துறையாக தமிழ்நாடு தொல்லியல் துறை விளங்குகிறது. தமிழ்நாட்டின் தொல்லியல் ஆய்வுகள் முதன் முதலில் பிரிட்டிஷ் காலத்திலேயே தொடங்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் தமிழ் சமூகம், அதன் வரலாறு மற்றும் தொல்லியல் பற்றிய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டனர்.
இந்தியாவின் விடுதலைக்கு பின்னர் தமிழ்நாட்டின் பழங்கால கோவில்கள், கல்வெட்டுகள் மற்றும் பொருளாதார சின்னங்களை பாதுகாக்கும் நோக்கில் தமிழ்நாடு தொல்லியல் துறை பல்வேறு பணிகளை செய்கிறது. அவை என்னவென்றால், பழைய இடங்களை அகழ்வாராய்ச்சி செய்தல். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய இடங்களில் அகழ்வாராய்ச்சி நடத்தி பழங்கால மனித குடியேற்றங்கள், பொருட்கள் மற்றும் வாழ்வியல் முறைகளை கண்டறிவது.
பழமையான கல்வெட்டுகளை படித்து அவற்றின் அர்த்தம், காலக்கெடு மற்றும் சமூக கூறுகளை ஆய்வு செய்தல், பல்வேறு தொன்மையான கோவில்கள் மற்றும் கட்டிடக்கலைகளை பாதுகாக்கும் பொறுப்பை மேற்கொள்வது, அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களை காப்பாற்றி அருங்காட்சியகங்களில் வைத்தல், அரசியல், சமூகம், கலாச்சாரம் தொடர்பான தொல்லியல் ஆய்வுகளை வெளியிட்டு மக்கள் பார்வைக்கு கொண்டு வருதல் போன்றவையாகும்.
தமிழ்நாட்டில் பல முக்கியமான தொல்லியல் இடங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். முதலில் வருவது ஆதிச்சநல்லூர். இதுதான் தமிழகத்தில் மிக பிரபலமான தொல்லியல் இடமாகும். இங்கு அகழ்வாராய்ச்சியில் பண்டைய மனித எலும்புக்கூடுகள், கல்லறைகள் மற்றும் உலோகப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பழுவூர் மற்றும் கோவில்பட்டி என்ற இரண்டு இடங்கள் பழங்கால தமிழ் சமூகங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளுக்கு முக்கியமான இடங்களாகும்.
மாமல்லபுரத்தில் பழங்கால பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட பாறை சிற்பங்கள் நிறைய உள்ளன. தஞ்சாவூர் பெரிய கோவில் சோழர்கால கட்டிடக்கலைக்கான முக்கியமான ஓர் உதாரணமாக திகழ்கிறது. சமீப காலங்களில் கீழடி அகழ்வாராய்ச்சி தமிழ் எழுத்துமுறை, நகர அமைப்பு, சமூகவியல் மற்றும் வர்த்தக தொடர்புகளை வெளிக்கொணர்ந்துள்ளது. இது தமிழ் வரலாற்றில் முக்கியமான ஒரு புதுமையான தகவலாக கருதப்படுகிறது.
இதனால் தமிழர் பண்பாடு மிகவும் பழமையானது என்பதை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் கிடைத்துள்ளன.
இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி பற்றித்தான் இன்று நாம் விரிவாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். தமிழ்நாடு தொல்லியல் துறை தமிழகத்தின் வரலாற்றை மீண்டும் உயிர்ப்பிக்க உதவும் ஒரு முக்கியமான அரசு அமைப்பாக விளங்குகிறது. பண்டைய தமிழ் நாகரிகத்தின் மீது புதிய வெளிச்சம் வீசும் வகையில் இது தொடர்ந்து பல்வேறு அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறது.
வரலாற்று ஆதாரங்களை பாதுகாத்து எதிர்கால தலைமுறைக்கு வழங்குவது இந்த துறையின் முக்கியமான குறிக்கோளாகும். தமிழர்களின் மரபு, பண்பாடு மற்றும் பழங்கால வாழ்வியலை ஆராய்வதில் தமிழக தொல்லியல் துறை மிக பெரும் பங்கு வகிக்கிறது. இது தமிழகத்தின் பெருமையை மேலும் உயர்த்தும் ஒரு முக்கியமான துறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நாம் பண்டைய வரலாற்றை தனக்குள் புதைத்து வைத்திருக்கும் கீழடியை பற்றிய ஆராய்ச்சியின் வரலாற்றை தெரிந்து கொள்ளப் போகிறோம்.
இந்திய தொல்லியல் துறையின் பெங்களூரு அகழ்வாய்வு பிரிவின் வாயிலாக கீழடியில் இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்து, இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு ஆகிய ஆண்டுகளில் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக இத்தொல்லியல் தளத்தில் மறைந்துள்ள மதிப்புமிக்க பொருட்கள் மற்றும் தொல்லியல் சின்னங்களை வெளிக்கொணரும் பொருட்டு அகழ்வாய்வு மேற்கொண்டது.
தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கீழடி அகழ்வாய்வு தளத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தொடர்ந்து தற்போது வரை ஐந்து கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொண்டு வருகிறது. தமிழர்களின் பண்பாட்டின் முக்கியத்துவம் மற்றும் தொன்மையை நிரூபிக்கவும் அதை உலக அளவில் கொண்டு செல்லவும் தொல்லியல் துறை உலக புகழ்பெற்ற அறிவியல் ஆய்வகங்களுக்கு கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட முக்கியமான கண்டுபிடிப்புகளை அனுப்பி அதிகாரப்பூர்வமான முடிவுகளை பெற்றுள்ளது.
சிந்து கங்கை நதிக்கரை நாகரிகத்திற்கு பின் இரண்டாம் நிலை நகர நாகரீகங்கள் தமிழகத்தில் தோன்றவில்லை என்ற கருத்து முன்பு நிலவி வந்தது. கிமு ஆறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வைகை ஆற்றங்கரையில் நகரமயமாக்கல் இருந்தது என்பதையும் வைகைக்கரை நாகரீகம் சிறந்து விளங்கியது என்பதையும் கீழடி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட மாதிரிகளின் அறிவியல் காலக்கணிப்பு உறுதி செய்துள்ளது. பண்டை தமிழ்ச் சமூகம் கிமு ஆறாம் நூற்றாண்டில் எழுத்தறிவு பெற்றும் நகர நாகரிகத்துடனும் மேம்பட்ட சமூகமாகவும் விளங்கியதை கீழடி அகழ்வாய்வு முடிவுகள் வாயிலாக அறிவியல் பூர்வமாக தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை நிலைநிறுத்தியுள்ளது.
கீழடியில் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள தரவுகள் மற்றும் அகழ்வாய்வுச் சான்றுகள் வாயிலாக வைகை ஆற்றங்கரையில் வாழ்ந்த தமிழ்ச் சமூகமானது வேளாண்மை மூலம் பொருளாதாரத்தினை உயர்த்தி கொண்டனர் என்றும் மட்கலன்கள், இரும்பு நெசவு, மணிகள், சங்கு, வளையல்கள் ஆகிய தொழில்களை மேற்கொண்டிருந்தனர் என்றும் அறிகிறோம்.
கீழடி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட முக்கிய கட்டமைப்புகள் உருளை வடிவ பானைகள், உலை, கால்நடை எலும்புகள், கணிசமான இரும்பு பொருட்கள், விலைமதிப்பற்ற கற்களாலான மணிகள், கண்ணாடிகள், சங்குகள், எடைக்கற்கள், முத்திரைகள் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், குறியீடுகள் ஆகியவற்றின் மூலம் கீழடியானது தொழில் நகரம் மற்றும் வாழ்விட பகுதியாக அமைந்திருக்கக்கூடும் என்பதனை உறுதிப்படுத்துகிறது. பிற பகுதிகளில் கிடைக்கும் எடைக்கற்கள், முத்திரை மற்றும் விலைமதிப்பற்ற கற்களில் செய்யப்பட்ட மணிகள் சங்ககால சமூகத்தின் வலுவான வணிக முறையினை சுட்டிக்காட்டுகிறது.
கல்பாக்கத்திலிருந்து எழுத்தாளர் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மதுரையை ஆட்சி செய்தவர் மன்னர் அரிகேசரி. இவர் இப்போதைய குருவிக்காரன் சாலை அருகே வைகை ஆற்றில் அணை கட்டியுள்ளார். விவசாயத்திற்காக அணை நீரை கொண்டு செல்ல கொந்தகை, கீழடி, திருச்சுழி ஆகிய ஊர்கள் வழியாக வீரசோளம் வரை கால்வாய் அமைத்துள்ளார். வைகையில் பெருவெள்ளம் வந்தபோது இந்த கால்வாய்கள் வழியாக வெள்ளம் பாய்ந்து வந்துள்ளது. இந்த பெருவெள்ளத்தில் பதினெட்டு அடி ஆழத்தில் மூழ்கியது கீழடி என்கிற நகரம். அது அப்படியே மண்ணில் புதைந்து விட்டது என்கிறது வரலாறு. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் தரமணியில் கல்வெட்டியல், தொல்லியல், அகழாய்வு பட்டய படிப்பு படித்த போது ஆசிரியர்கள் கீழடிக்கு எங்களை அழைத்து சென்றனர். தென்னை மரங்கள் நிறைந்த அழகான இடம். மதுரையில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கல்வி அறிவு, தொழில்நுட்ப அறிவு, கடல் பயணம், வணிகம், தமிழ் கலைகள் என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கியுள்ளது கீழடி. உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழிதான் என்பதற்கு கீழடியில் கிடைத்த மண்பானையில் பொறிக்கப்பட்ட தமிழி எழுத்துக்களே போதுமானது. மண்ணில் புதைந்திருக்கும் கீழடி மட்பாண்டங்களே மறுக்கவியலாத சான்றுகளாகும்.
பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, பாரத நாடு.
பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, பாரத நாடு.
வைகை நதியின் தென்கரையில் மதுரையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க கீழடி கிராமம் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் மேற்கொண்ட அகழ்வாய்வுகளிலேயே இதுதான் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற அகழ்வாய்வாகும். கீழடியில் நடைபெற்ற அகழ்வாய்வில் அரிய பண்பாட்டு கூறுகளை கொண்ட ஏராளமான கட்டுமான பொருட்கள், குறிப்பாக செங்கல் கட்டுமானம், சுடுமண்ணாலான உரை கிணறுகள் மற்றும் விரல்களால் மிக அழுத்தி உருவாக்கப்பட்ட பள்ளங்கள் வழியாக மழைநீர் செல்லும் வகையில் தயாரிக்கப்பட்ட கூரை ஓடுகள் உள்ளிட்ட தொல்பொருட்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. வீடுகள் தோறும் குளியலறைகள் இருந்திருக்கின்றன.
இங்கு கிடைத்துள்ள நூல் நூற்கும் தக்களி அக்கால மக்கள் நூல் நூற்று ஆடை நெய்து அணிந்து வாழ்ந்திருப்பதை உறுதி செய்கிறது. மேலும் தங்கத்தினால் ஆன சில ஆபரண பாகங்கள், செம்பிலான தொல் பொருட்கள், இரும்பு கருவிகள், சுடுமண்ணாலான விளையாட்டுப் பொருட்கள், அதாவது சதுரங்க பொருட்கள், வட்டச்சில்லுகள், காதணிகள், மனிதன் மற்றும் விலங்குகளின் உடைந்த மற்றும் முழு பொம்மை உருவங்கள் மற்றும் சுடுமண் மணிகள், கண்ணாடி மணிகள்.
மதிப்பு குறைவான கல்மணிகள், அகேட் என்று அழைக்கப்படும் இரத்தின கல்மணிகள், கார்னீலியன் என்று அழைக்கப்படும் சூது பவளமணிகள், படிகமணிகள் மற்றும் தொன்மை வாய்ந்த மட்பாண்ட வகைகளின் எச்சங்களான கருப்பு நிற பானை ஓடுகள், மெருகூட்டப்பட்ட கருப்பு பானை ஓடுகள், சிவப்பு நிற பானை ஓடுகள், ரோமானிய முத்திரையிட்ட பானை ஓடுகள், அரிட்டேன் பானை ஓட்டு துண்டுகள் ஆகியவையும் கிடைக்கப்பெற்றுள்ளன. கங்கை சமவெளியைச் சார்ந்த கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய வெள்ளி முத்திரை காசுகள் கிடைத்ததன் மூலம் கங்கை சமவெளியுடன் வணிகப் பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதை உறுதி செய்ய முடிகிறது.
தென் தமிழகத்தில் அகழ்வாய்வில் கிடைக்கும் வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்ட மண் பாண்டங்களும் கொங்கு பகுதியில் மட்டும் கிடைத்த ரசக்கலவை பூசப்பட்ட மண் பாண்டங்களும் இங்கு கிடைத்துள்ளன. ரசக்கலவையின் தாக்கம் இருப்பதை பார்க்கும்போது கொங்கு பகுதியோடு வாணிப தொடர்பில் இருந்துள்ளது தெரிய வந்துள்ளது. வரலாற்றின் தொடக்க காலத்திய செங்கல் கட்டிடச் சான்றுகள் கிடைப்பது மிகவும் அரிது. ஆனால் இங்கு அதிக அளவில் செங்கல் கட்டிடங்கள் இருந்துள்ளது ஆச்சரியம் அளிக்கிறது.
இளஞ்செழியன், சமூக ஆர்வலர். கீழடி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்ற பழமொழிக்கு ஏற்ப தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் வட்டத்தில் உள்ள கீழடி ஊராட்சியில் உள்ள கிராமமாகும். இது மதுரை நகரிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் அகழ்வாய்வு தொடங்கப்பட்டு பின்னர் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் செயற்பட்டு வரும் ஒரு சங்ககால வசிப்பிடமாகும். ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழாய்வு இதுவேயாகும். இது சுமார் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலமாகும். கீழடி அகழாய்வில் நாற்பத்தி எட்டு சதுர குழிகள் வெட்டப்பட்டு உறை கிணறுகள், செங்கல் சுவர்கள், கூரை ஓடுகள், மண்பாண்டங்கள், மிளிரும் கற்கள், அணிகலன்கள், எலும்பு கருவிகள், இரும்பு வேல், தமிழ் பிராமி எழுத்து பொறித்த பானை ஓடுகள் என பல்வேறு பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் பாண்டியர்களின் தொல் நகரமான பெருமணனூர் இதுவாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. கீழடியில் பத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஒரு வளர்ச்சியடைந்த நகரமாக இது திகழ்ந்ததற்கு இது வலுவான சான்றாக உள்ளது. சங்க காலத்தில் கட்டிடங்களே இல்லை என்ற கூற்றை இந்த அகழாய்வு மாற்றி அமைத்துள்ளது. நீர் வழங்குவதற்கும் கழிவுநீர் அகற்றுவதற்கும் சுடுமண் குழாய் மூலம் உருவாக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய் வசதியுடன் கட்டிடங்கள் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. ஆதன், உதிரன், திசன் போன்ற தனிநபர் பெயர்களை குறிப்பிடும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறித்த மண்பாண்ட ஓடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. கீழடி ஒரு பண்பாட்டின் தொடர்ச்சி. கீழடி தமிழர் நாகரிகத்தின் தாய்மடி. தற்போது கீழடியில் அருங்காட்சியகம் அமைத்து அனைவரும் நமது வரலாற்றை தெரிந்து கொள்ள அரசு வழி செய்துள்ளது வரவேற்கத்தக்கதாகும்.
நமது நாடு நமது நாடு என்று பாடுவோம். எந்த நாளும் இந்த நினைவினிலே.
நாளே ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், இமயம் போல உறுதியாக இருந்து காட்டுவோம், இமயம் போல உறுதியாக இருந்து காட்டுவோம். என்றும் இந்தியர்கள் என்ற எண்ணம் நெஞ்சில் நாட்டுவோம், நெஞ்சில் நாட்டுவோம்.
சங்க காலத்தில் வைகை நதியின் வலது கரையில் பண்டைய வணிக பெருவழிப்பாதை இருந்துள்ளது. மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் அழகன்குளம் துறைமுகப்பட்டினத்துக்கு கீழடி திருபுவனம் வழியாக பாதை இருந்துள்ளது. மதுரைக்கு அருகாமையில் உள்ள இந்த ஊர் வணிக நகரமாக இருந்துள்ளது. அழகன்குளத்தில் நடந்த அகழ்வாய்வில் பண்டைய ரோமானிய நாட்டின் உயர் ரக ரவுலட் ஹரிடைன் மண்பாண்டங்கள் கிடைத்தது போன்று கீழடி பள்ளிச்சந்தை புதூரிலும் கிடைத்துள்ளது. அந்த வகையில் அழகன்குளம் துறைமுகப்பட்டினத்தையும் மதுரையையும் இணைக்கும் இடமாக கீழடி பள்ளிச்சந்தை புதூர் இருந்திருக்கலாம். மேலை நாடுகளுக்கு கடலில் பிரயாணம் செய்யும் வணிகர்கள் இந்த ஊரின் வழியாக சென்றிருக்கலாம்.
இங்கு கிடைத்துள்ள தடயங்கள், சான்றுகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. அந்த வகையில் இந்த இடம் வரலாற்று முக்கியத்துவம் பெறுகிறது. பானைகளை சுடுவதற்கு முன்னரும் மற்றும் சுட்ட பின்னரும் வரையப்பட்ட கீறல் குறியீடுகளை கொண்ட பானை ஓடுகள் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடுகள் நிறைய எண்ணிக்கையில் கிடைத்துள்ளன. கீழடி அகழ்வாய்வில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குறியீடுகளும் அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடுகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இப்பானை ஓடுகளில் குவிரன், ஆதன் போன்ற தனிநபர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளதன் வாயிலாக சமுதாயத்தின் பல்வேறு பிரிவினரும் கல்வியறிவு பெற்றிருந்தனர் என்பதனை வெளிப்படுத்துகிறது. கய என்ற தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நல்ல தரத்தில் உள்ள செவ்வண்ண பூச்சு பெற்ற மட்பாண்ட ஓடு ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்டது. இது உடைந்து காணப்படுவதால் இதனுடன் அதிகமான தமிழ் பிராமி எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. மிகவும் நேர்த்தியான விலைமதிப்பற்ற கல்மணிகளால் ஆன கேர்னீலியம், அகேட், அமெதிஸ்ட் போன்ற மணிகள் கீழடியில் வெவ்வேறு அகழ்வாய்வு குழிகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
வடமேற்கில் உள்ள மகாராஷ்டிரம், குஜராத் போன்ற பகுதிகளில் பரவலாக காணப்படும் அகேட் மற்றும் கார்லினியம் போன்ற மணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதின் அடிப்படையில் இங்கு தொழில் மற்றும் வணிக தொடர்பு மிகவும் சிறந்த முறையில் விளங்கியுள்ளது என அறிய முடிகிறது. அடுத்து நாம் அங்கு கிடைத்த எடைக்கற்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். பசால்ட் வகை கற்களாலான நான்கு எடைக்கற்கள் முறையே ஒன்று புள்ளி நான்கு ஐந்து மீட்டர், ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர், ஒன்று புள்ளி ஐந்து மூன்று மீட்டர் மற்றும் ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு மீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்டன. தட்டையான அடித்தளத்துடன் கோள வடிவத்தில் மூன்று கற்களும் முழுவதுமாக கோள வடிவத்தில் ஒரு கல்லும் காணப்பட்டது. இவற்றின் எடை முறையே முன்னூறு கிராம், நூற்றி ஐம்பது கிராம், பதினெட்டு கிராம் மற்றும் எட்டு கிராம் ஆகும்.
சுடுமண்ணாலான முத்திரை ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் ஆழத்தில் கிடைத்துள்ளது. கையால் செய்யப்பட்ட கூம்பு வடிவத்தினாலான இந்த முத்திரை இரண்டு முனைகளிலும் இரண்டு துளைகளை கொண்டுள்ளது. இதன் நடுப்பகுதி ஆமையின் வடிவமைப்பினை கொண்டுள்ளது. இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு மீட்டர் ஆழத்தில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மீட்டர் நீளம் கொண்ட மாட்டினத்தைச் சார்ந்த விலங்கு ஒன்றின் விலா எலும்புடன் கூடிய முதுகெலும்பின் முழுமையான பகுதி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதனுடன் இணைக்கப்பட்ட விலா எலும்புகளின் ஒரு பகுதி புதைக்கப்பட்ட நிலையில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் சங்ககால மக்களின் தொல் எச்சங்கள் அதிக அளவில் கிடைத்துள்ளன. சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கல்மணிகள் கிடைத்துள்ளன.
முத்துமணிகள், பெண்களின் கொண்டை ஊசிகள், பெண்கள் விளையாடிய சில்லு, தாயக்கட்டை, சதுரங்க காய்கள், சிறு குழந்தைகள் விளையாடிய சுடுமண் பொம்மைகள் ஆகிய சங்க காலம் குறிப்பிடும் பல தொல்பொருட்களும் இங்கு அதிக அளவில் கிடைத்திருக்கின்றன. குடிநீர் தேவைக்காகவும் வீட்டின் பிற பயன்பாடுகளுக்காகவும் உரை கிணறு தோண்டும் முறை சங்க காலம் முதல் அண்மை காலம் வரை இருந்து வருகிறது. சங்க இலக்கியமான பத்துப்பாட்டில் பட்டினப்பாலை என்ற நூலில் பூம்புகார் நகரத்தின் ஒரு பகுதியில் உரை கிணறுகள் இருந்தது பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டினப்பாலை நூலாசிரியர் உருத்திரங்கண்ணனார் உரை கிணற்று புறச்சேரி என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த சங்க காலத்தைச் சேர்ந்த உரை கிணறுதான் கீழடி அகழ்வாய்விலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகளின் அருகே இக்கேணிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
உதயகுமார், சமூக ஆர்வலர். பொதுவாக வரலாற்றின் தொன்மங்களை ஆராய துணை நிற்பவை கல்வெட்டுகள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், அகழ்வாய்வு தொன்ம படிவங்களும் பொருட்களும் நாணயங்களும் ஆகிய அவைகளோடு இலக்கியங்களும் வரலாற்று தொன்மங்களை ஆய்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றன. அவற்றில் தற்பொழுது நம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள சிவகங்கை மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ள கீழடி அகழ்வாய்வு என்பது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொல்லியல் கண்காணிப்பாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவரால் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு முதல் பருவத்தில் அகழ்வாய்வு பணிகளை செய்திட பத்து மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் என்ற அளவில் பதினைந்து அகழ்வாய்வு குழிகளை நில அளவை வரையறை செய்யப்பட்டு இவற்றில் எட்டு அகழ்வாய்வு குழிகள் ட்ரென்ச்சஸ் ஒரு இடத்திலும் மற்ற எட்டு அகழ்வாய்வு குழிகள் மற்றொரு இடத்திலும் அமைக்கப்பட்டன. தொல்லியல் அகழ்வாய்வில் ஒவ்வொரு நிலை ஆழத்திற்கு செல்லும் போதும் மிக துல்லியமாக கூர்ந்து நோக்கி வெளிப்படும் தொல்பொருட்களை, அதாவது பானை ஓடுகள், மண்ணடுக்குகள் ஆகியவற்றையெல்லாம் மிக கவனமாக குறிப்பெடுக்கப்படுகின்றன. இங்கு பல ஆய்வு குழிகளிலிருந்து பதினான்கு நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பதிமூன்று நாணயங்கள் செம்பினால் ஆனவை, ஒரு நாணயம் வெள்ளியால் ஆனது. இங்கே செங்கற் கட்டடமும் மிருது மண் பூச்சு தரைகளும் உள்ளன. மட்கலங்களின் வெளிப்புற கழுத்து பகுதியில் தமிழி என்கின்ற பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கீழடி நான்காம் கட்ட அகழ்வாய்வின் போது சேகரிக்கப்பட்ட ஆறு கரிம மாதிரிகள் அமெரிக்க நாட்டில் உள்ள பீட்டா பகுப்பாய்வு சோதனை கூடத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆறு கரிம மாதிரிகளின் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கும் கிமு மூன்றாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்டது என்று ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. கீழடி ஆய்வுகளின் மூலம் தமிழகத்தில் தொடக்க வரலாற்று காலமான கிமு ஆறாம் நூற்றாண்டு அளவிலேயே மக்கள் எழுத்தறிவு பெற்று விளங்கினர் என்பது உறுதியாகிறது.
எங்கள் பாரத நாடு இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு. எங்கள் பாரத நாடு இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு. எங்கள் பாரத நாடு. வங்கம் அரபி இந்து கடல் அலை மோதும் வடபால் இமயம் இதன் புகழ் ஓதும்.
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்களை உலகத் தமிழர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் முப்பத்தோராயிரம் சதுரடி பரப்பளவில் பதினெட்டு புள்ளி நான்கு மூன்று கோடி ரூபாய் செலவில் கீழடி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் தொன்மை, பண்பாடு, நாகரிகம், கல்வியறிவு, எழுத்தறிவு, உலகின் பல்வேறு பகுதியுடன் கொண்டிருந்த வணிகத் தொடர்பு ஆகியவற்றினை பறைசாற்றும் விதத்திலும் அதனை உலகிற்கு வெளிக்கொணரும் வகையிலும் உலகத் தமிழர்கள் பெருமை கொள்ளும் வகையிலும் கீழடி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் தொன்மை மற்றும் வரலாற்றினையும் கீழடியின் முக்கியத்துவத்தையும் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் ஒரு நிமிட ஒளி ஒலிக்காட்சி குளிரூட்டப்பட்ட அரங்கில் காட்சிப்படுத்தப்படுகிறது.
வைகை ஆற்றங்கரையில் உள்ள தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தொடுதிரையில் அறிந்து கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. கீழடி அருங்காட்சியகத்தில் சில பிரிவுகள் சார்ந்து அமைக்கப்பட்ட கட்டடங்களான வேளாண்மை, இரும்பு தொழில், நெசவு, மணிகள் தயாரித்தல், கடல் வழி வாணிகம், மேம்பட்ட சமூகம் மற்றும் எழுத்தறிவு ஆகியவற்றிற்கு உரிய விளக்கம் இரண்டு நிமிட வரைபட காட்சி வாயிலாக காட்சிப்படுத்தப்படுகிறது. கீழடி அகழாய்வு பணிகள், தோற்றம், செயல்பாடுகள் ஆகியவற்றை மெய்நிகர் காட்சி வாயிலாக தத்ரூபமாக உணர்ந்து கொள்ளும் வகையில் சிறப்பாக மெய்நிகர் காட்சிக்கூடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
சூது பவளக்கற்களால் செய்யப்பட்ட மோதிரக் கல்லின் மாதிரி சுழன்று காணும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சங்ககால மக்களின் கடல்சார் வணிகத்தினை பிரதிபலிக்கும் வகையில் சங்ககால கப்பலின் மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளது. அகழ்வாய்வில் அரிதாக கண்டெடுக்கப்பட்டுள்ள தோல் பொருட்கள், மட்பாண்டங்கள், அகழ்வாய்வு குழிகள், செங்கற் கட்டுமானங்கள் போன்றவற்றின் மாதிரிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளும் மாணவர்களும் தமிழர் விளையாட்டுகளை தொடுதிரையில் விளையாடும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட அதிமுக்கியமான தொல்பொருட்கள் முப்பரிமாண வடிவில் பொதுமக்கள் உவகையுடன் கண்டுகளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் தங்கள் பெயரினை தொடுதிரையில் எழுதினால் தமிழி எழுத்தில் தங்களது பெயரை காண்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை சீமையின் மரபுசார் உணவு முறைகளை ஊக்குவிக்கும் வகையில் சிறுதானிய உணவு வகைகளை விற்பனை செய்யும் உணவு கூடமும் அமைக்கப்பட்டுள்ளது. கீழடி என்ற இடத்தின் மண்ணில் மறைந்திருந்த நாகரீகம் நமக்கு பல ஆச்சரியமான தகவல்களை தந்திருக்கிறது, இனியும் தர காத்திருக்கிறது. இப்படிப்பட்ட வரலாற்று அதிசயங்களை கொண்ட பாரத தேசத்தில் நாம் வாழ்கிறோம் என்று பெருமை கொள்வோம். இந்தியாவின் புகழை உலகுக்கு எடுத்துச் சொல்வோம். வாழ்க பாரதம், வாழ்க வளமுடன்.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை கீழடி மண்ணில் மறைந்திருந்த நகரம் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் ஏ ஆர் விஜயசங்கர். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு எஸ் முருகேசன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.